சங்கீதம் எழுபத்தி நான்கு பதினைந்து பதினாறு. ஊற்றையும் ஆற்றையும் பிளந்து விட்டீர், மகா நதிகளையும் வற்றி போக பண்ணினீர். பகலும் உம்முடையது, இரவும் உம்முடையது. தேவரீர் ஒளியையும் சூரியனையும் படைத்தீர். முதலாம் வாதை நைல் நதி இரத்தமாகுதல். எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் தெய்வ பிள்ளைகளாகிய இஸ்ரவேல் ஜனங்களை மிகவும் ஒடுக்கி நானூறு வருடங்கள் எகிப்திலே அடிமைப்படுத்தி வைத்தான். தேவனாகிய கர்த்தர் தமது ஜனங்களை விடுவிக்கும்படி மோசேயையும் ஆரோனையும் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனிடத்திற்கு அனுப்பினார். மோசே தேவனுடைய கோலையும் பிடித்து கொண்டு பார்வோனிடத்தில் சென்றான். யாத்திராகமம் நான்கு இருபது இருபத்தி ஒன்று. யாத்திராகமம் ஏழு பதினைந்து பதினாறு. காலமே நீ பார்வோனிடத்திற்கு போ, அவன் நதிக்கு புறப்பட்டு வருவான். நீ அவனுக்கு எதிராக நதியோரத்தில் நின்று சர்ப்பமாக மாறின கோலை உன் கையிலே பிடித்து கொண்டு அவனை நோக்கி, வனாந்திரத்தில் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிட வேண்டும் என்று சொல்லும்படி எபிரேயருடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உம்மிடத்திற்கு அனுப்பியும் இதுவரைக்கும் நீர் கேளாமல் போனீர். யாத்திராகமம் ஏழு பதினேழு பதினெட்டு. இதோ என் கையில் இருக்கிற கோலினால் நதியில் இருக்கிற தண்ணீர் மேல் அடிப்பேன். அப்பொழுது அது இரத்தமாய் மாறி நதியில் இருக்கிற மீன்கள் செத்து நதி நாறிப்போம். அப்பொழுது நதியில் இருக்கிற தண்ணீரை எகிப்தியர் குடிக்க கூடாமல் ஆரோசிப்பார்கள். இதனாலே நானே கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்றார். யாத்திராகமம் ஏழு பத்தொம்போது. மேலும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஆரோனிடத்தில் உன் கோலை எடுத்துக்கொண்டு எகிப்தின் நீர்நிலங்களாகிய அவர்கள் வாய்க்கால்கள் மேலும் நதிகள் மேலும் குளங்கள் மேலும் தண்ணீர் நிற்கிற எல்லா இடங்களில் மேலும் அவைகளை இரத்தமாகும்படிக்கு உன் கையை நீட்டு. அப்பொழுது எகிப்து தேசமெங்கும் மரப்பாத்திரங்களிலும் கற்பாத்திரங்களிலும் இரத்தம் உண்டாயிருக்கும் என்று சொல் என்றார். எபிரேயர்களின் தேவனாகிய யெகோவா என்னும் நாமமுடைய தேவனே பூமியின் நடுவில் கர்த்தர் என்பதையும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை என்பதையும் பூமி முழுவதும் கர்த்தருடையது என்பதையும் பார்வோனும் எகிப்தியரும் அறியும்படிக்காகவும் கர்த்தருடைய வல்லமையை பார்வோனிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் கர்த்தருடைய நாமம் பூமி எங்கும் பிரஸ்தாபப்படும்படியாகவும் கர்த்தர் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார்.
பார்வோன் இருதயத்தை கடினப்படுத்தி தேவ சித்தத்திற்கு மாறாக நடந்து கொண்டபடியால் கர்த்தர் பார்வோனையும் அவன் ஜனங்களையும் பத்து வாதைகளாலே வாதித்தார். எகிப்தியர்கள் அநேக விக்கிரகங்களை வழிபட்டு வந்தார்கள். இந்த விக்கிரகங்கள் ஒன்றுக்கும் உதவாதவைகள் என்றும் அவைகளுக்கு வல்லமை கிடையாது என்றும் அவைகள் இரட்சிக்க கூடாதவைகள் என்றும் பார்வோனுக்கும் எகிப்தியருக்கும் உணர்த்தும்படிக்கே கர்த்தர் எகிப்திலே பத்து வாதைகளை அனுப்பினார். தண்ணீர் இரத்தமாதல், யாத்திராகமம் ஏழு பதினைந்திலிருந்து இருபத்தி நான்காம் வசனம் வரை. எகிப்தியர் தங்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு காரணமாயிருந்த நைல் நதியையும் தெய்வமாக வழிபடுவதுண்டு. ஹபி என்கின்ற முதலை வடிவில் இருக்கும் தெய்வத்தை வழிபட்டு வந்தனர். இந்த நைல் நதியை கடவுளின் ஊற்று என்று எகிப்தியர்கள் நம்பி வந்தனர். இந்த நைல் நதியை எகிப்தியர் ஜீவனின் தந்தை என்றும் தேவர்களின் தந்தை என்றும் பெயரிட்டிருந்தனர். ஆண்டுதோறும் அதற்கு நரபலி கொடுத்து வந்தனர் என்று கருதப்படுகிறது. மோசேயின் முதல் வாதையாக அந்த நைல் நீரை இரத்தமாக மாறியது நதிகளை தெய்வம் என்று வழிபடுவதற்கு தேவன் கொடுத்த ஒரு எதிரடியாகும். தங்கள் புனித நதி இரத்தமாக மாறியது பயங்கரமான நிகழ்ச்சியாக எகிப்தியருக்கு காட்சியளித்திருக்கும். இந்த நைல் நதியின் மீது விழுந்த அடியானது அவர்கள் வழிபட்டு வந்த தெய்வங்களின் மீது விழுந்த அடிக்கு சமமானது. எகிப்திய மக்கள் நாம் வழிபட்டு வந்த இந்த தெய்வங்கள் நம்மை கைவிட்டதே, நம்மை காப்பாற்ற முடியவில்லையே என்று கதறி கேள்வி கேட்டிருக்கலாம். அவர்கள் அந்த தெய்வங்களின் மீது வைத்திருந்த நம்பிக்கை அவர்கள் இருதயத்திலிருந்து எடுக்கப்பட்டும் இருக்கலாம். லேட்ஸ் என்கின்ற இந்த மீனையும் கூட ஒரு தெய்வமாக வழிபட்டு வந்தனர். சோவேக் என்கின்ற முதலை வடிவில் இருக்கின்ற இதையும் அவர்கள் கடவுளாக வழிபட்டு வந்தனர். ஹத்தோர் என்கின்ற ஒரு தேவதை இந்த நைல் நதியில் உள்ள மீன்களை காப்பாற்றி வரும் என்று நம்பிக்கை உடையவர்களாக இருந்தனர். இந்த நதியில் உள்ள தெய்வமாக பார்த்த முதலையும் மீனையும் வழிபட்டு வந்த இந்த எகிப்தியர்கள் இந்த மீன்கள் செத்து நாற்றம் எடுத்ததை பார்த்த இவர்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்கும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள்.
நம் கர்த்தராகிய ஆண்டவர் தான் மட்டுமே உண்மையான தெய்வம் என்று நைல் நதியை அடித்து சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர் அவரே என்று காட்டினார் அவர்களுக்கு. யாத்திராகமம் ஏழு இருபது. இஸ்ரவேலின் ஆண் குழந்தைகளை ஆற்றில் போடும்படி கட்டளையிட்ட எகிப்தியரின் அதே ஆற்று நீரை தேவன் இரத்தமாக மாற்றியது பொருத்தமான தண்டனையே. மீன்கள் செத்ததினால் உணவு உற்பத்திகளும் பாதிக்கப்பட்டது. எகிப்தியர்கள் எதை நேசிக்கிறார்களோ தேவன் அதை அழிக்கிறார். கர்த்தர் எகிப்திலே அனுப்பின வாதைகள் அனைத்தும் எகிப்தியர்கள் வழிபட்டு வந்த விக்கிரக தெய்வங்களுக்கு எதிரானவை ஆகும். ஹபி என்கின்ற இந்த நைல் நதியை எகிப்தியர் எப்படி பார்த்தார்கள் என்றால், செழிப்பையும் விளைச்சலையும் சத்தான உணவையும் கொடுக்கின்ற தெய்வமாக அவர்கள் பார்த்தார்கள். ஹபி என்னும் விக்கிரகத்திற்கும் சோதிஸ் என்னும் தண்ணீரின் தேவனுக்கும் எதிராக இந்த வாதையை கர்த்தரால் அனுப்பப்பட்டது. தெய்வத்தை கட்டுப்படுத்தக்கூடிய எந்த மந்திரமும் இல்லை. யாத்திராகமம் ஏழு இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று வரை இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் பாருங்கள். எகிப்தின் மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் அப்படி செய்தார்கள். எகிப்திய மந்திரவாதிகள் இரத்தமாக மாறிய நீரை மீண்டும் தண்ணீராக மாற்ற இயலவில்லை. தேவனுடைய செயலுக்கு எதிராக அவர்களால் செயல்பட முடியாது. அவர்களும் தண்ணீரை இரத்தமாக மாற்றினார்கள். மந்திரம் என்பது பிசாசுகளைத்தான் கட்டுப்படுத்தும். யாத்திராகமம் ஏழு இருபத்தி நான்கு. நதியின் தண்ணீர் குடிக்க உதவாதபடியால் குடிக்கத்தக்க தண்ணீருக்காக எகிப்தியர் எல்லோரும் நதியோரத்தில் ஊற்றை தோண்டினார்கள். வாதையின் மத்தியிலும் மக்கள் சாகாமல் இருக்க மணலை தோண்டும் பொழுது இரத்தம் வராமல் நல்ல தண்ணீர் கொடுத்து தேவன் இரக்கத்தை காண்பித்தார். மந்திரமும் சூனியமும் செய்ய பிசாசை தொடர்பு கொள்ளுகிறார்கள். அவ்வாறு செய்வது கொடிய பாவமாகும். பார்வோன் நடந்தவற்றை குறித்து சிந்திக்கவில்லை. கர்த்தரின் எச்சரிப்புகளை கவனித்து மனம் திரும்பாவிட்டால் அழிவு வருவது நிச்சயம். நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். முதலாம் வாதை வெறும் தண்ணீர் இரத்தமாக மாறியது என்று பார்க்கக்கூடாது. தேவன் கொடுத்த அடி எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம்.
இந்த நைல் நதியை எகிப்தியர் ஜீவனின் தந்தை என்றும் தேவர்களின் தந்தை என்றும் பெயரிட்டிருந்தனர். யாத்திராகமம் ஏழு பதினேழு, இதோ என் கையில் இருக்கிற கோலினால் நதியில் இருக்கிற தண்ணீர் மேல் அடிப்பேன், அப்பொழுது அது இரத்தமாய் மாறி. ஜீவனின் தந்தை என்று சொல்கின்ற உன் நதியை இதோ கோலினால் அடிப்பேன். இந்த வார்த்தையை கவனித்து பாருங்கள். அவர்கள் தந்தை நைல் நதி ஒரே அடியில் இரத்தமாய் மாறி நதியில் ஜீவனோடு இருக்கின்ற எல்லா மீன்களும் செத்து நாறி போயிற்று. பார்த்தீர்களா நம் தேவனுடைய முதலடி எப்படி இருக்கிறது? இவர்களுடைய பிரதான தேவ தந்தை இந்த நைல் நதி. இதை பார்த்து கொண்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? அங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த வாதையை தேவன் காட்டுகிறார். எகிப்தியருக்கு வாதைகளை கொடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய இருதயத்தில் நம்முடைய தேவனே பெரியவர் என்றும் எகிப்தியர்களின் பிரதான தேவனாகிய இந்த ஹபி என்கின்ற தேவனையே நம் தேவன் அடித்து விட்டாரே என்று அவர்களுக்கு விசுவாசம் வந்திருக்கும். பார்வோனின் இருதயத்தை தேவன் ஏன் கடினப்படுத்தினார்? இந்த எகிப்தியர்கள் பத்து பிரதான தெய்வங்கள் என்று சொல்கின்ற விக்கிரகங்களை வழிபட்டு வந்தனர். இந்த விக்கிரகங்கள் ஒன்றுக்கும் உதவாதவைகள் என்றும் இஸ்ரவேல் மக்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் தேவன் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தி இன்னும் ஒன்பது தெய்வங்களுக்கும் அடி கொடுக்க வேண்டும், அதை இஸ்ரவேல் ஜனங்களும் கண்டு உணர வேண்டும் என்று தேவன் இதை செய்தார். ஒன்று யோவான் ஒன்று ஏழு எட்டு, அவர் ஒளியாயிருக்கிறது போலே நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். சத்தியம் நமக்குள் இராது. நீதிமொழிகள் ஐந்து எட்டு, துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமே அவருக்கு பிரியம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். ஆமேன். அல்லேலூயா.